திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வியாக்கிரபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. varalatru முறையிலே 97வது திருப்பதிகம் திருப்பெரும்புலியூர். திருமுறை 2 67வது திருப்பதிகம். இந்த திருப்பெரும்புலியூர் திருவையாறிலிருந்து திரு நெய்த்தானம் நெய்யாடியப்பர் நெய்யிலேயே அபிஷேகம் பண்றவுடைய பெருமான். அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் திருவையாறுலேருந்து நெய்த்தானம் ஒரு கிலோமீட்டர்லேயே போயிடலாம். அங்கேருந்து ஒரு கிராம பாதை அப்படியே போனோம்னா பெரும்புலியூர் திருப்பெரும்புலியூர்னு நம்ம போயிடலாம். அது என்ன புலியூர்னு வருதுன்னா வியாக்ரபாதர் புலிக்கால் முனிவர் வழிபட்ட தலமெல்லாம் புலியூர்னு வரும். உதாரணமாக பெரும்புலியூர் இந்த கோவில், பெரும்பற்ற புலியூர் தில்லை நம்முடைய சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர் கடலூர், எருக்கத்தம் புலியூர் அது நம்முடைய ராஜேந்திரப்பட்டினம் சொல்லக்கூடிய நடுநாட்டு திருத்தலங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓமாம்புலியூர் அது காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் இருக்கு. இந்த மாதிரி புலியூர்னு வரக்கூடிய எல்லா கோயில்களும் வியாக்கிரபுரீஸ்வர பெருமான், வியாக்கிரபுரீஸ்வரர் வழிபட்ட தலம், வியாக்ரபாதர் வழிபட்ட தலம். அதனால இந்த மாதிரி அருமையான பதி இந்த பாடல், ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பதியை நினைக்கும் போது நான் சம்பவத்தை சொல்லாமல் இருக்க முடியும். ஏன்னா இந்த தலயாத்திரை செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் திருப்பூந்துருத்தி, அங்கே இரவு தங்குறோம். அப்போ அங்கே இருக்க ஒரு ஐயா சொன்னார், நீங்கள் வந்து திருப்பெரும்புலியூர் போக முடியாது, அது கோவில் வந்து மூடிட்டாங்க அப்படின்னு சொன்னார். மறுநாள் நாங்கள் வந்து திருவையாறு வந்து திருவையாறுலேருந்து பெரும்புலியூர் கிளம்புறோம். அப்போ தில்லைஸ்தானம் பார்த்துருக்கும் போது தான் சொன்னாங்க, இங்கே பெரும்புலியூருடைய குருக்களுடைய வீடு வந்து இந்த தில்லைஸ்தானத்தில் தான், திரு நெய்த்தானத்தில் தான் இருக்குது அப்படின்னாங்க. உடனே நாங்கள் நேராக அங்கே போனோம். போனால் அவங்களுடைய மருமகள் இருந்தாங்க, ஐயா இல்லை வீட்டில். உடனே அந்த மருமகள்கிட்ட போய், ஐயம்மா இந்த மாதிரி பெரும்புலியூர் பார்க்கணும், நாங்கள் தலையாத்திரையாக சென்னையிலேருந்து வந்திருக்கோம். அப்போ பைக்கில் தான் போவோம். அப்படியே சென்னையிலேருந்தே பைக்கில் போயிட்டு சென்னைக்கும் பைக்லேயே வருவோம். ஆனால் பைக்லேயே ஒரு தடவை எடுத்தோம்னா ஒரு 1700 கிலோமீட்டர் பைக்லேயே போவோம். அப்போ நானும் கல்யாண சுந்தரமும் நம் நண்பரும் போனோம். அப்போ போனோடனே அந்த அம்மா வந்து சாவி எடுத்து எங்கள் கையிலே கொடுத்துட்டாங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து சாவி கொடுங்கன்னு. நாங்கள் உடனே அங்கேருந்து பெரும்புலியூர் போய் சுவாமியெல்லாம் கோவிலெல்லாம் திறந்து தீபமெல்லாம் இட்டு நல்லா வழிபாடெல்லாம் பண்ணிட்டு, அந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த பதிகத்தில் ஞானசம்பந்தர் சொல்றார், உரிமை உடைய அடியார்கள் உள்ளுற உள்க வல்லார்க்கு அருமை உடையன காட்டி அருள் செய்யும் ஆதி முதல்வன் முடிகிறார். இந்த பதியத்தை அங்கே படித்த உடனே எங்களுக்கு தலகால் புரியல. ஏன்னா அவ்வளோ ஆனந்தம், சாமிக்கு நம்ம உரிமை உடைய அடியார் ஆயிட்டோம் போல இருக்குது, நம்ம நாங்களாவது ஆனந்தப்பட்டுக்கிட்டோம். பாரு, நமக்கு பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க திருப்பூந்துருத்தியில, நமக்கு சாவியே கொடுத்து சாமி திறந்து இப்படி பெருமான வழிபாடு பண்ணிட்டோமேன்னு சொல்லி கரெக்டாக எல்லாம் முறைப்படி எல்லாம் பூட்டிக்கிட்டே வந்து அந்த மூல கதவு முதல் கதவெல்லாம் பூட்டுறோம். அந்த குருக்கள் ஐயா சைக்கிளில் வராரு. அந்த 4 கிலோமீட்டர் சைக்கிளில் இந்த மாதிரி சாவி வாங்கிட்டு போனோடனே அவர் உடனே சைக்கிளில் வராங்க ஐயா.
வந்தோடனே நாங்கள் பூட்டிட்டோம். ஐயா பெருமான் நல்லா பார்த்தையான்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே தலையாத்திரையாக கிளம்பணும். நம்ம எதுக்காக சொல்றேன்னா, அவர்கிட்ட ஒரு பார்க்கணும்னு ஆனந்தம் இருந்தால் எல்லா மனதையுமே மனதெல்லாம் மாற்றி சாவியே கையில் கொடுக்குறாரு அப்பா. அதுதான் வேட்கையை எல்லாத்துக்கும் விருந்தாகிறார். அதுதான் சிவபெருமான். எல்லாரும் மனதிலையும் புகுந்து நமக்கு என்னென்ன யாரை வச்சு செய்யணுமோ அவங்களும் செய்கிறார். இது அற்புதமான ஒரு பதிகம் திருச்சிற்றம்பலம். மண்ணும் ஓர் பாகமுடையார். இதை பாரு, எல்லாம் என்ன விண்ணு மண் எல்லாமே அவருக்கு என்ன ஒரு பாகம், அது ஒரு பகுதி தான். மண்ணும் ஆறறிவார் அண்ணல் அகலமும் நீளமும் அப்படி எல்லாத்தையும் தன்னுள் ஒடுக்கி இருக்கிறாரு. மாலும் ஓர் பாகம் உடையார். மால்னா திருமால், திருமாலை இடர்பாகம் கொண்டார் போலும் சுவாமி இடது பக்கத்துல திருமால் கொடுக்கிறார். திருவீழி மிழலையில இந்த பதிகம் சொல்றார் பாட்டை அப்பர் பெருமான். அது இங்கே ஞானசம்பந்தர் இங்க சான்று. மாலும் ஓர் பாகமுடையார், விண்ணும் ஓர் பாகமுடையார். விண்ணு மண் எல்லாம் ஒரு பாகம். வேதம் உடைய விமலர். விமலர்னா மும்மலம் அல்லாதவர். அதான் சேத்துல மீன் வாழும், ஆனா சேறு மீன்ல படாது. அதுபோல உயிருக்கு உயிராய் பெருமான் இருப்பாரு, உயிர் உய்ய. ஆனா அந்த மும்மலம் உயிர் மும்மலத்தை சார்ந்திருக்கும், மும்மலம் பணி செய்தும் உயிருக்கு. ஆனா எம்பெருமான் உயிரை சார்ந்திருந்தாலும் இந்த மும்மலம் இறைவனை பணி செய்ய முடியாது. அதுதான் தனக்கு உவமை இல்லாதான். அதான் பேர் விமலன், நிமலன், அமலன், வேதமுடைய மறை நாவன். கண்ணும் ஓர் பாகமுடையார். அது என்ன, ஒரு கண்ணு வந்து ஒரு பாகமா வச்சிருக்காரு. அப்பர் பெருமான் ஒரு பாடல்ல சொல்ற ஒற்றை கண்ணன்னு சொல்றாரு அவர். ஏன் ஒரு கண்ணு, ஒரு கண்ணு உமை, நெற்றி கண்ண ஒரு பகுதி உமைக்கு ஒரு பகுதி, அப்ப ஒரு ஒற்றை கண்ணன் தானே. அதான் ஒற்றை கண்ணு அவர் சொல்லி, இவர் ஒரு கண்ணுடைய ஒற்றை ஒரு கண்ணு உமை கொடுத்தாலும் ஒரு கண்ணுடையார். கண்ணும் ஓர் பாகமுடையார். கங்கை சடையில் கறந்தார். கங்கையே திருச்சடையிலே கறந்தார், மறைத்து அருளினார். பெண்ணும் ஓர் பாகமுடைய. அவ்வளோ பெரிய ஆகாய கங்கையை சடையில போய் மறைஞ்சிச்சுன்னா பாருங்க, அது சடை எப்படிப்பட்ட சடைன்னு. பெண்ணும் ஓர் பாகமுடையார், உமையோர் பாகமுடையார் பெரும்புலியூர் பெரியாரே. இந்த பெரும்புலியூரை எப்போதும் நீங்காது இருந்து சுவாமி அருள் செய்கிறாரு, அருள் செய்வான். துண்ணு கடல் பவளம் சேர் தூயன நீண்ட தின் தோள்கள். நல்ல நெருங்கிய கடல் இந்த பவளம் போல செக்கச்சவேர்னு நீண்ட தின் தோள்களுடைய பெருமான். நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும் பாண்டினல் நாடராய் பரந்தேழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். அது மாதிரி நீண்ட கரத்தர்னு அர்த்தம், நீளமான கரம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அவருக்கு. அதல்ல, அருளில் அவன் ரொம்ப கை நீளம்பா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. அது என்ன அர்த்தம், வாரி கொடுக்கறதுல அருளை வழங்குறதுல அவருக்கு எல்லை இல்லாத நீட்சி, அந்த அருளின் நீட்சி தான் இங்க சொல்றார். நீண்ட தின் தோள்கள் அதுதான் அப்படிப்பட்ட அருளும் பெருமான். மின்னு சுடர்கொடி போலும் மேனியினான் ஓர் கங்கை, அப்படிப்பட்ட மின்னல் போன்ற அந்த சுடர்கொடியான கங்கையையும் கன்னிகளின் அது துணை நதிகள் எல்லாம், கங்கையினுடைய ஆறு துணை நதியும் புனையின நீர் அவையெல்லாம் கலந்து கலை மதி மாலை கலந்த, மாலைனா கொன்றை மாலை, கலை மதினா ஆய கலைகள் அத்தனையும் நிறைந்த, அதான் கலைன்னா இந்த நிலவு சோமநாதீஸ்வரர் வழிபட்டா நல்ல அறிவு வளர்ச்சி, சந்திரன் தான் அறிவு, கலைகள் எல்லாத்தையும் ஆய கலைகள் எல்லாம் தெரிஞ்சிருக்கான். ஆனாலும் அவன் செய்த வேலை சரியில்லை. ஆனாலும் சாமி என்ன பண்றாருன்னா அந்த கலைகள் எல்லாம் நிறைந்த அந்த மதியை சூடி வச்சிருக்கிறாரு, கொண்டை வச்சிருக்காரு, திருச்சடையில வைத்திருக்க பெருமான். பின்னு சடை பெருமானார், நல்லா பின்னும்படியாக நல்லா திருச்சடை இருக்கிறார். அது என்ன பின்னுதுன்னா, இந்த திருச்சடையில போய் உயிரெல்லாம் போய் சேர்ந்து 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 அது புன் சடை புரி சடை அப்படி ஆகிப்போகுது. அப்படிப்பட்ட பெருமான் சடை பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே. கள்ளம் மதித்த கபாலம், அது என்ன பிரம்ம கபாலம்? ஏன் கள்ளம்? எப்ப பாரு வந்து உலகியல் நாட்டம் தானே, பெருமான் நாட்டம் இல்லையே. அதனாலதான் கள்ளம் மதித்த கபாலம். அந்த கபாலத்தை கையிதனில் மிக ஏந்தி துள்ள மதித்து நின்று ஆடும் தொழிலாளர். அந்த துள்ள மிதித்துனா மதித்து மிதித்து அந்த ஆணவத்தை வந்து ஊன்றி அதை வந்து அப்படியே அழுத்தி மிதித்து நின்று ஆடும் தொழிலாளர். அப்படியே நின்று தானே அருளல் அருளல் ஆணவத்தை மிதித்து அருளும்படியான பெருமான். அது தொழிலாளர்னா இதே தொழில் அவருக்கு வாடிக்கையான வேலை. எழில் மிகு செல்வர், அழகான செல்வர் நம்மப்பா. வெள்ளம் நகுதலை மாலை விரிசடை மேல் மிளிர்கின்ற, வெள்ளம்னா கங்கையை, நகுதலைன்னா சிரிக்கும் தலை மண்டை ஓடை எடுத்துக்கிட்டு அதை மாலை மாலை வர போட்டுட்டு விரிசடை மேல் மிளிர்கின்ற பிள்ளை மதி, திருச்சடையில இளமதி அந்த பிறையும் வைத்த பெருமானார் பெரும்புலியூர் பெரியார். அப்படிப்பட்ட தலைவன் என் சிவபெருமான் பெரும்புலியூரிலே எப்போதும் தங்கி அருளக்கூடியவர். ஆடல் லயம் உடையார். இதுலயுமே ஒரு லயம் இருக்கும் அப்பாட்ட. அவர் பாருங்க, அவர் ஆனந்தமான நடனமா இருக்கும். சும்மா ஏதோ ஒரு கோணங்கி நாட்டமா இல்லை, ஒரு ஆனந்தமா ஒரு லயம், ஒரு ஒழுங்கு, ஒரு அழகு அந்த ஆடல்ல. அருமறை தாங்கி ஆரங்கம் பாடல் லயம் உடையார். பாடலிலும் லயமா இருக்கும், ஏதோ காட்டு கத்தெல்லாம் கிடையாது. அப்படியே அசையும் பொருள் நிற்கவும், நிற்கும் பொருள் அசையும். இதெல்லாம் நம்ம திருவிளையாடல்ன்ற ஒரு சினிமாவில தான் பார்த்தோம். நான் அசைந்தால் அப்படின்னு ஒரு பாட்டுல அப்படியே சாமி அப்படி ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் நிப்பாட்டுவார். அசைகிறத அசையாததெல்லாம் அசையும். அப்படிப்பட்ட பெருமான் அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாமே. விதையே இல்லாம பயிர் வளர்க்கிறார். அதான் அப்பர் சொல்லியிருக்காரு, அவரால் முடியாது என்ன இருக்கு. பாடல் லயமுடையார் பன்மை ஒருமை செய்து. அது என்ன பன்மை ஒருமை, ஏகன் அநேகன்.
ஒருவனாக ஒருவனுக்கு ஒருவன் ஏகன்தான். ஆனா உயிர்களுக்கெல்லாம் நிறைஞ்சிருக்கும் போது அநேகன். ஆனா ஒரே ஆளு பாருங்க, ஏகனாவும் இருக்காரு அநேகனாவும் இருக்காரு. அதுதான் நம்ம பெருமான். யாவையுமாய் அல்லையுமாய், யாவையுமாயே இருக்கிறான். தன்னுடைய இருப்புல இருந்து தானும் இருந்து அருள் செய்கிறான். அதான் சிவம். பன்மை ஒருமை செய்து அஞ்சும் உடலில் ஐயம் உடையார். அது யாருன்னா, அஞ்சும்னா ஐம்புலன்கள். இந்த உடல்ல ஐம்புலன் தன்மையிலேயே அது மேலேயே ஆசையாக இருக்கிறது. அது என்ன அர்த்தம்னா பாச ஞானம்னு பேரு. சாப்பிடுறது, அந்த கண்களுக்கு வந்து தேவையான அதுக்கு தேவையான அளவுகளை அப்படி அதுலேயே கடந்து உழல்றது பாருங்க. அவனுக்கு சாமி மேல எப்பயுமே ஒரு ஐயமாவே இருக்கும். தருவானா தரானா தருவானா அப்படின்னு ஏதாவது நல்ல செய்வானா செய்ய மாட்டானா இப்படியே தான் இருப்பான். அப்படி இருக்கவங்களுக்கு உடையார். அப்படி இருக்கவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுவாரா, யோகு எனும் பேரொளி தாங்கி பீடு அல் லயம் உடையார். அல்லுனா இருள், பீடுனா பெருமை. அதான் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். யாருக்கு? யோகிகளுக்கு. இப்படி அச்சப்படுறவனுக்கு எப்படி அருள முடியும்? ஐயப்படுறவனுக்கு சந்தேகம் படாத யோகி எனும் பேரொளி தாங்கி. யோகிகளுக்கெல்லாம் அப்படி உள்ளுக்குள்ளேயே உணினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படியே உள்ளவே ஐந்தெழுத்து மந்திரத்தை அப்படியே சொல்லி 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 பெருமானை தவிர வேற சிந்தனை எதுவுமே இல்லாம பாவையே சிந்திச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க அப்படிப்பட்ட ஒரு பேரொளியை உள்ளுக்குள்ளவே உணர்வாங்க. அப்படிப்பட்ட லயம், அந்த நள்ளிருளின் நற்றம் பயின்றாடும் அந்த உள்ள தாமரைங்கிறது நமக்கெல்லாம் இருளா இருக்கும், ஞானிகளுக்கெல்லாம் பேரொளியா இருக்கும். அதான் ரகசியம். அறியாமை உள்ளவருக்கு இருள், அறிவே வடிவாமனை சிவஞானம் பெற்றவர்களுக்கு அது ஒளியா இருக்கும். பெரும்புலியூர் பெரியாரே தோடு உடையார் தோடுடைய செவியன் குலை காதில் <clears throat> குலையை நல்லா குலைனா சங்க வெண் குலை, நல்ல சங்க வந்து காதணியா போட்டிருப்பாரு. சுடு பொடியார் நல்ல வெந்த நீரை சுடலை பொடி பூசி வரவாரு, திருநீர் பூசி. அனலாட காடுடையார், அதனால கையில கனல் ஏந்தி, எதுக்கு கர்மத்தை சுட காடு சுடுகாடு உடையார். எரி வீசும் கையுடையார், சும்மா எந்தோல் வீசி நின்றாடும் கையில வந்து எரி கனல் ஏந்தி அப்படி சும்மா வீசி ஆடக்கூடிய பெருமான். கடல் சூழ்ந்த நாடுடையார், அப்படியே இந்த கடலெல்லாம் சூழும்படியான இந்த விண்ணுகளை எல்லாமே பெருமான் பஞ்சபூதமா இருக்காரு. பொருள் இன்பம் நல்லவை நாளும் நயந்த பீடுடையார். எல்லா விதமான நன்மைகளும் நாளும் கோளும் எல்லாம் அதெல்லாம் விரும்பி பீடுனா பெருமைக்கவர். அதான் எல்லாத்துக்கும் பொருள் செயற் புகழாகவும் இருக்காரு, இன்பமா இருக்காரு, எல்லாமா இருக்கக்கூடிய பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே.
கற்றது உற பணி செய்து காண்டும் என்பார். நல்லா பெருமானை பற்றிய கல்வியை நல்லா படிக்கணும். இன்னைக்கு கூட ஒரு ஐயா கேட்டாங்க, திருவாசகத்துக்கு உரை எது? என அடியேன் வைத்திருக்க தண்டபாணி தேசிகர் ஐயா உரை தான் நம்பர் 1 உரை. அது இங்க விக்ரமசிங்கபுரம்னு இருக்கு. அந்த இடத்துல போனீங்கன்னு சொன்னா இங்கிருந்து ஃபோன் நம்பர்லாம் இருக்கு, பணம் அனுப்பிச்சா அனுப்பிச்சுடுவாங்க. நல்லா 2 வேல்யூம் பெருசு பெருசா. இதெல்லாம் எங்க குருநாதர் சொன்னது. இதெல்லாம் திருவாசகம்னா இங்க வாங்க, பெரிய புராணம் படிக்கணும்னா CKS உரை வாங்கி படி. இதெல்லாம் படிச்சாதான் நடக்கும், இல்லை ஒண்ணுமே நடக்காது வேலை. பெரிய சான்றோர் CKS படிச்சீங்கன்னா இந்த பிறவி பத்தாது. அந்த மாதிரி ஒரு பெரிய பொக்கிஷம். தினமும் 12 1 மணி வரையிலும் படிச்சாலும் அது ஆசை அடங்காது. அப்படிப்பட்ட புத்தகங்கள் அவையெல்லாம். அதுதான் களஞ்சியம். படிக்கணுமே, சும்மாலாம் ஒண்ணுமே நடக்காது வேலை. அதனால அதான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? கற்றது உர படித்து பணி செய்து. படிச்ச மட்டும் படிச்சுட்டு குப்புன்னு தூங்கி அடிக்கக்கூடாது. படுத்து அந்த படிச்சதை என்ன பண்ணணும்? பணி செய்து தொண்டு செய்யணும். அதுதான் கை தொண்டு செய்யணுமே, பெருமான் திருப்பணி செய்யணுமே. அது நம்மளால் முடிஞ்ச எதுவானாலும் ஞான நூல்களை கொடுக்கறதுல இருந்தாலும் எந்த பணியா இருந்தாலும் தொண்டு தான். அப்படி தொண்டு செய்து நான் காண்பு பெருமான் காண்டும் என்பார். பெருமான் அப்படியே உள்ளத்துல நான் கட்டாயமா அப்பாவுடைய இன்பத்தை நான் அடைஞ்சிருவேன், அடைவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட என்பார். அப்படியே இருக்கக்கூடிய ஒரு உள்ளத்துல ஒரு உரைப்பு, விருப்பெனும் வித்தை வித்திங்கிறார் நம்ம அப்பர் இல்லையா? அப்பா மேல உள்ள விருப்பம், கட்டாயமா இந்த பிறப்பை நான் நல்ல புண்ணியமான பிறப்பா மாத்திக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள். அவர் தங்கள் முற்று இது அரிதும் என்பார்கள் முதலியர். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் இந்த எனக்கு வேற எந்த விதமான சிந்தனையில் அவர் எப்படியாவது இந்த பிறவியை நான் அவரை அடைவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாராம் சுவாமி? அவர்களுக்கு முதலியர்னா முன்னிருந்து அருள்வார்ன்ற. அப்ப நீ ஏனையவர்களுக்கு என்னப்பா பண்றது அப்படின்னா அது அடுத்து வருது வேத புராணர். அப்படி எப்படி பண்ணாருன்னா வேத காலத்துக்கெல்லாம் முன்னால முன்னவன், எல்லாருக்கும் முன்ன புராணன். மற்ற இது அரிதும் என்பார்கள். என்ன பண்றான்னா, சாமி இப்ப தெரியும், நான் பிறகு அறிவும், இப்பதான் நம்ம கொஞ்சம் மசாலா வடையும் டீயும் சாப்பிட்டுக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு அவரை பார்த்துக்கலாம் அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாராம், மனத்து இடையார் அப்படின்னு என்ன, தோன்றா துணையா இருந்து அருள்வார். அவங்களுக்கெல்லாம் முன்னின்று அருள்வார். போராடி எப்படியாவது விட மாட்டான். வைராக்கியம், அதுதான் வைராக்கியம் கொண்டவங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா சுவாமி முன் வந்து அருள் செய்வார். சரி, பரவாயில்ல, ஏதோ நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிடுவோம், பின்னால பார்த்துக்கலாம் அப்படின்றவங்களுக்கு தோன்றா துணையா மனத்திடையார் இருப்பாரு. பணி செய்ய பெற்றி பெரிதும் உகப்பார். யாராவது அப்பாவுக்கு பணி செய்யணும் பணி செய்யணும்னு ஆசைப்படுறாங்களே, செய்யக்கூடியவங்க, அந்த ஆசைப்பட்டு விருப்பத்தோடு செய்யறவங்களுக்கு அவங்க செயல் மேல ரொம்ப ஆனந்தமா இருப்பாராம். பெரிதும் உகப்பார், மகிழ்ந்திருப்பார் பெரும்புலியூர் பெரியார. அப்படிப்பட்ட பெருமான் தான் இந்த பெரும்புலியூர் பெருமான். ஏழாவது பாட்டு. மறை உடையார்.
மறையுடையார், தோளுடையார், அதெல்லாம் அருமையா நம்ம திருச்சிராப்பள்ளி பதியத்தை நம்ம பார்க்கலாம். மறையுடையார் வேதமுடையவர். ஒளி பாடல் மா மலர் சேவடி சேர்வார், சேர்வார்னு நினைப்பவர். இசை பாடலோடு மா மலர் கொண்டு இறைவன் திருவடியை நினைப்பவர். மனக்குறை உடையார், யாராவது அப்படிப்பட்டவங்களுக்கு மனக்குறை இருந்தா குறை தீர்ப்பார், அவங்களுடைய குறைகள் எல்லாம் நீக்கி அப்படிப்பட்ட குலகர் அழகன், குலகர் அழகர் தம் நம் செல்வர், கொஞ்சிறார் பாருங்க, நம் செல்வன் என் செல்லம் சிவபெருமான். கரை உடையார் திகழ் கண்டம், கண்டத்திலே வந்து நீல கண்டன் கருப்பு கழுத்திலே இருக்கக்கூடிய விஷயம். கங்கை சடையில் கறந்தார், திருச்சடையிலே கங்கையை மறைத்தருளினார். பிறையுடையார் நிலவுடையார். சென்னிமை தன்மேல் பெரும்புலியூர் பெரியாரே, தன்னுடைய திருச்சடையிலே பிறை வைத்திருக்கக்கூடிய பெருமான் பெரும்புலியூர் பெரியாரே. எட்டாவது பாட்டு, இந்த அருமையான பாட்டு. உறவியும் இன்புறு சீரும் ஓங்குதல் வீடு எளிதாகி. என்ன பண்றீங்களா? அந்த உறவியும் இன்புறு தீரும்னா அதை இறைவன் மேல உறவு வச்சுக்கோங்க. அப்பாவாகவும் அப்படியே தோழனாக, அப்படியே ஆண்டான் அடிமையாக, அப்படியே இறைவன் மேல அப்படிப்பட்ட இன்புறு சீரும் ஓங்குதல் அப்படியே மேன்மையாகி கொஞ்சம் கொஞ்சமா அப்பா மேல உறவு வைத்து உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்கும் சிவம். அப்ப வீடு எளிதாயிடுமா சாமி. அப்படியே திருவடி பெருமை எளிதாக்கி துறவியும் கூட்டமும் காட்டி. இப்படி இருக்கியே நாம எந்த காலத்துக்கு இந்த உலக இச்சைகளை துறக்கிறது எப்படி சாமி? அதான் ஒரு கிராமத்துல ஒரு தம்பி லுங்கி கட்டினா, அப்பா நீ வேட்டி கட்டிட்டு வாப்பா, சுவாமிக்கு தொண்டு செய்யும் போது வேட்டி கட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அப்ப ஐயா நான் உங்களால தான் சிவா நான் இப்ப பனியெல்லாம் காட்டிட்டு வேட்டி கட்டிட்டு வந்திருக்கேன்னு. இந்த பிறப்புல உனக்கு வேட்டி கட்ட ஒருத்தனை அனுப்பிச்சாரு, ஒரு கோமணம் கட்டுறதுக்கு ஒருத்தனை இன்னொருத்தனை அனுப்பி வைப்பாரு உனக்கு அப்படி. அதான் சத்தியம். நமக்கு அவன் தான் நம்ம தன்மைக்கு ஏற்றவாறு அனுப்புறார். இதுதான் விஷயமே. நம்ம துறவு காட்டணும், உடனே கோவணம் கட்டணும் தான் துறவின்னு அர்த்தம் இல்லை. அது என்ன அர்த்தம்னா உடல்ல உடைய கோவணம் கட்டினா கோவணம் போதுமே அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடல்ல உயிர்ல உடல்ல பற்று இல்லை, உணர்வுல பற்று இல்லைங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட துறவியும் கூட்டமும் காட்டி அந்த கூட்டத்தோட போய் நீ சேர்றா அப்படின்னு சொல்லி காட்டி, இது என்னடா இது நம்ம நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கோம், இந்த பையன் பேசி நம்ம என்ன தூக்கி போய் சொல்லிட்டு போறோம்னு நினைக்காதீங்க. ஏன்னா அடியவனே போகலை, அந்த நிலைக்கு போகலை. ஆனா அப்ப ஒரு அந்த ஆளு நம்ம வினையை பயன்னு வைத்து எல்லாம் ஒரு நிறைவு செய்துட்டு எப்ப இந்த தம்பி அப்படியே இந்த கொஞ்சமா பக்கம் ஆகி ஒரு காலையில கரெக்ட் இப்ப தூக்கிடுறான் அப்படின்னு தூக்குவான். ஆனா எப்பங்கிறது இன்னைக்கா நாளைக்கா அடுத்த பிறவியான்றது நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு முயற்சி மட்டும் நம்முடையது. அதை தன்மைத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். இந்த உள்ளிருந்து செய்யக்கூடிய எண்ணங்கள், அதனுடைய முயற்சிகள், இறைவனுடைய திருவுள்ளம். அதனால அதுக்கு எத்த மாதிரிதான் மார்க் விழும். அப்ப நம்ம எதுவுமே செய்யாம சாமி ஒரு நாள் வருவாருன்னு சொன்னா அது இயற்கைப்படி அது எந்த யுகத்திலேயோ தெரியாது.
அதுதான் இங்க அழகா சொல்ற, துறவியும் கூட்டமும் காட்டி துன்பமும் இன்பமும் தோற்றி, அதான் நன்மையும் தீமையும் ஆயினார் போலும் எல்லாம் ஆகி மறவியம் சிந்தனை மாற்றி, அப்படியே என்னன்னா சுவாமியை மறந்தே போறது, அப்படியே ஜாலியா உலகத்தை சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த சிந்தனையை மாத்திட்டு வரான் அப்பா. அப்பா அவர் சிந்தனையிலேயே பிள்ளை வச்சுக்கோ, புள்ள என் பிள்ளை என் கூடவே இருக்கணும்னு ஆசை அவருக்கு. நம்ம என்ன பண்றோம், அப்பா எனக்கு கொஞ்சம் லீவு கொடு, நாங்கள் ஊர் சுத்திட்டு வரோம், நம்ம வந்துடும். அந்த அப்படிலாம் போக மாற்றி வாழ வல்லார் தமக்கு அப்படின்னு அந்த மறவாமைங்கிற எண்ணத்தோட வாழணுமா. அப்படி வாழுபவர்க்கு வல்லவர்களுக்கு வல்லா தமக்கு என்றும் பிறவி அறுக்கும் பிராணனார் தலைவன். அதுதான் ரகசியம் இந்த பாட்டுல. யாருக்கு பிறவி அரும் அப்படின்னு சொன்னால் சிவத்தை எப்போதும் உள்கி நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்வார், எப்படிங்க முடியும் அப்படின்னா, ஒரு வேலைக்காரி தன்னுடைய வீட்டுல இன்னொரு எஜமான் வீட்டுல போய் வேலை செய்வா, ஆனா தன்னுடைய குழந்தை ஞாபகத்திலே வேலை செய்வா. களை எடுக்கிற பெண்ணு தன் தொட்டில தன் குழந்தைங்க ஒரு 50 குழந்தை தொட்டில தூங்கினா கூட தன் குழந்தையுடைய அழுகை கேட்டுட்டு வரானா என்ன அர்த்தம்? எண்ணங்கள் எல்லாம் தன் குழந்தை மேல. அப்ப இப்படி செயல் செய்யும் போது ஏன் நம்ம உலகில் செயல்கள் செய்துக்கிட்டே இறைவன் மீது எண்ணங்கள் கொடுக்க முடியாதா? முடியும். அதுதான் செய்யணும், அதுதான் ரகசியம். ஆக எப்ப சிந்திப்பவர் சிந்தையுளான், நினைப்பவர் நெஞ்சில் கோவிலாகுவான். இதுதான் ரகசியம். உள்ளம் பெருங்கோவில். ஆக இதெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னா சிந்தனையை அவருக்கு வைத்தாதான் வேலை நடக்கும். ஏதோ காலையில அப்பாவுக்கு ஒரு சிவ பூஜை பண்றேன்னு சொல்லி ஒரு தண்ணி எடுத்துட்டு பாத்திரத்தை கழுவுன மாதிரி தண்ணி தலைமையில ஊத்திட்டோம்னா நம்ம சிவனடியார் ஆயிட போறது இல்லை. அவ்வளவுதான்ப்பா, நீங்க சிவ பூஜை முடிச்சிட்டோம்னு சொல்லணும். அப்பதான் அர்த்தம், அவ்வளவுதான் அர்த்தம். அதல்ல, இதுதான் ரகசியம். இப்ப ஞானசம்பந்தருடைய வாக்கை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது 9வது பாட்டு. சீருடையார் அடியார்கள் சேடர். நல்ல சிவபெருமானையே சிந்திக்கக்கூடிய அடியார்கள், அவர்கள் புகழ்பெற்ற அடியார்கள். அவர்கள் அவங்கெல்லாம் சேடன்னா பெரியவர், எல்லாத்துக்கும் சுவாமி பெரியவர். சேடன் அதாவது சேட்டன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அண்ணன் மலையாளத்தில் சொல்லுவாங்க சேடன், அதெல்லாம் பெரியவர். சேடர் ஒப்பார், அவங்க போல அவர் எல்லாருக்கும் மேலாயிருந்தாரும் செய்வார். சடை சேரும் நீருடையார், கங்கை நீர் வைத்திருக்கார். பொடி பூசும் நினைப்புடையார், பொடி பூசும் நினைப்புடையார். விரி கொன்றை தாருடையார். எப்பயுமே நினைப்புனா எப்பயுமே ஆனந்தமா திருநீர் பூசுவாராம். பெருமான் அந்த சிந்தனையிலேயே இருப்பாராம் திருநீர் பூசு. ஏன்னா அது ஆகமம், அவர் பூசி நம்ம காட்டுறார் எப்படி பூசணும், எப்படி பூசை பண்ணணும் அப்படின்னு. ஆகமமாகி நின்று அன்னிப்பான்.
தார்னா மாலை, கொன்றை, நல்ல விரி கொன்றையை வைத்திருக்கார் மாலையாக. விடை ஊர்வார், திருவன்ல காளையப்பன் மேல வருவார். தலைவர் அவர் தான் பரமா இருக்கலாம் தலை. 510,000 பேருடையார். அவருக்கு என்ன இருக்கு? 5000 பேருங்கிறார். 500 × 10 5 பேராயிரம் பரவி வானோர் இருந்தா. அவருக்கு பேர் என்ன 1 2 பேராயிரம் ஆயிரம் பேரு. பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே. உரிமை உடைய அடியார்கள் உள்ளூர உள்க, அந்த உள்ளத்துல நினைச்சு நினைச்சு ஆனந்தப்பட்டு தியானிக்கக்கூடிய பெருமானுடைய உரிமை உடைய அடியார்கள். அது என்ன? என் அப்பன் சிவபெருமான் நல்ல நெஞ்சு நிமித்தி சொல். நம் தந்தை அலமாதீஸ்வரன் போட்டிருப்பாங்க பாருங்க. ரிடில்ஸ்ல இருந்து தாமரை பார்க்கும் போல நம் தந்தை அலர்மாதீஸ்வரர்னு போட்டிருப்பாங்க. நம் தந்தை சிவபெருமான், அதான்ப்பா எனக்கு உரிமை, அவர்கிட்ட எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் தான் எனக்கு எல்லாம் உடல் கொடுத்தாரு, இந்த உயிரை நல்வழிப்படுத்துறதுக்கு அவர் தானே எல்லாமே செய்தாரு. அவரோட எனக்கு உரிமை உடையவர் யாரு? ஏன்னா அவர் தானே ஆட்கொண்டாரு, அவர் தானே இந்த மண்ணில் பிறக்க வச்சாரு. அப்ப அவருக்கு எனக்கு உரிமையுடையவர் இல்லவா அப்படின்னு சொல்லக்கூடிய அடியவர்கள் எல்லாம் அதை நினைக்கக்கூடிய வல்லார்கட்கு அருமை உடையன காட்டி, இது வரலாம் பார்க்காதையும் காட்டுறாருன்னா சிவம் காட்டி அருள் செய்யும் ஆதி முதல்வர். அவர் ஆதியிலேயே முதல்வர், நாயகன். கருமை உடைய நெடுமாலும், கரும்பா இருப்பாரு யாரு? நெடுமால் ஹைட்டா இருப்பாரு திருமாலும். கடிமல அண்ணலும் யாரு? பிரம்மனும், நல்ல மலர் மேல தாமரை மேல கூடிய பிரம்மனும். காணா பெருமை உடைய பெருமானார். அப்படிப்பட்ட பெருமை உடையவர் அப்பா நம்ம பெருமான் பெரும்புலியூர் பெரியாரே. 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. பிறை வளரும் முடி சென்னி, நல்ல நிலவை திருச்செடியில வைத்திருக்கார் பெரும்புலியூர் பெருமானை. இந்த பெரும்புலியூர் பெருமானை நரை வளரும் பொழில், நல்ல தேன் நிறைந்த மலர்கள் சூழ்ந்த சோலை சூழ்ந்த காளி சீர்காழியில இருக்கக்கூடிய நல் தமிழ் ஞான சம்பந்தன். அந்த தமிழ் என்றைக்குமே நன்மை செய்யக்கூடிய தமிழ். தமிழை படிச்சாலே அவன் ஒழுக்கமாயிடுவான். சத்தியம் இது. தமிழ் ஒரு மனிதனை ஒழுக்கமா, ஒரு மொழி வந்து ஒரு மனிதனை ஒழுக்கமாக்கும்னா அது யோசிச்சு பாருங்க, அது எப்படிப்பட்ட தெய்வ தமிழ் அது. அதுதான் தமிழ். தமிழ் வேறு, தத்துவங்கள் வேறு அல்ல. தமிழ் வேறு, சிவம் வேறு அல்ல. தமிழ் தான் சிவம். அப்படிப்பட்ட, ஏன்னா சிவபெருமானே தலைவராக இருந்து வளர்த்தவர் இல்லையா நமக்கு. அப்படிப்பட்ட தமிழ், அப்படிப்பட்ட நல் தமிழ் ஞான சம்பந்தன் மறை வளரும் தமிழ் மாலைங்க தான் கேட்க நல்லா கவனிக்கணும். மறை வந்து வளர்தான், எதனால்? தமிழால் மறை வளர்தான். ஆக மறை வேதங்கள் இங்கு ஊன்றி வளரக்கூடிய நிலைக்கு தமிழை நீங்க நல்லா படிங்க.
தமிழ் படித்தா வேதம் வாழும், வளரும். இதுதான் இங்க ரகசியம். மறை வளரும் தமிழ் மாலை, மறைகளெல்லாம் நிலைத்து என்றும் வளர்ந்து இருக்கக்கூடிய அளவிற்கு உயர்ச்சி கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் மாலையை வல்லவர் தம் துயர் நீங்கி நிறை வளர் நெஞ்சினர். அவங்கெல்லாம் துயரமே அவங்களுக்கு வராதப்பா, அவங்க நீங்கி நிறை வளர் நெஞ்சினராகி, நிறை நெஞ்சின்னு சொல்லிருக்கலாம். நிறைந்த பிறகும் வளருதுன்னா என்ன அர்த்தம்? சிவஞானம் கூடி நெஞ்சு அப்படி ஆகி நீடு உலகத்து இருப்பாரே. நிலைமிசை நீடு வாழ்வார்னு அர்த்தம்? நிலைத்த உலகு சிவபெருமான் திருவடியை சேர்வார்கள் அப்படின்னு நமக்கெல்லாம் ஞானசம்பந்தர் ஆசை கூறி இந்த பிரியாத நாதரை நாம இப்ப பிரிய போறோம். ஏன்னா இந்த பதிகத்தை நம்ம நிறைவு செய்கிறோம். ஆனா உள்ளத்துல எப்பயும் நம்ம இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்க, நான் மறந்தா கூட என்ன ஒரு இமைப்பொழுது கூட நீ மறக்காம நினைச்சிருக்கியே, நான் உன்னை வீணா போனவன் நினைக்கவே இல்லையே சாமி அப்படின்னு ஒரு நாளாவது ஒரு நாள் கண்ணில் தண்ணீர் வந்துருச்சுன்னா அந்த நாள் தான் நம்ம பிறந்த நாள், அந்த நாள் தான் இந்த மண்ணில் வாழ்ந்த நாள். ஓம் நம சிவாய, சிவாய நம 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 சிவாய.